இப்போ நாங்க குளிக்க வந்தாச்சு.
குளிக்க வந்தாச்சு ஒரு வழியா.
ஆட்டோ ஆட்டோ இல்லை.
ஆட்டோ ஓடல, அதனால குளிக்க வந்தாச்சு. குளிக்க வந்து நரிப்பூர் கம்மா வரல ஃப்ரெண்ட்ஸ், நான் தரக்குடி கம்மாவுக்கு வந்துட்டோம். ஏன்னா நரிப்பூர்ல வந்து தண்ணி இல்லை, அதனால தரக்குடி வந்துட்டோம்.
எட்டாவதா எட்டுமான்னு தெரியல, ஒன்றும் தெரியல.
போயிட்டு தான் திரும்பி வந்தோம். அதை வீடியோ எடுக்கல, அதனால இப்போ இங்க வந்து குளிக்க வந்திருக்கோம்.
வீடியோ எடுத்தாச்சு. ராய் பையன் பிரியாணி வாங்கியிருக்கான், வரையும் சாப்பிடணும். என்ன அந்த மாதிரி எட்டாயா?
சாப்பிடணும், குளிச்சு முடிச்சுட்டு சாப்பிடுறோம். அங்க வரைக்கும் எட்டலன்னு சொல்லி உள்ள கையை சும்மா சீனா போடுறாரு.
ஐயோ, இந்த தாத்தா தாத்தா மணி இருக்கா?
ஆனா ஆளெல்லாம் எட்டத்தான் செய்யும். சும்மா அவர் டைம் பாஸ்க்கு இப்படி பண்ணிட்டு இருக்காரு.
மணி எத்தனை மணி இருக்கும்?
வெயிலுக்கு குளிக்க சூப்பரமான இடம், சரியான இடம் தரக்குடி கம்மா. வாங்க எல்லாரும் நல்லா குளிங்க.
வாங்க வாங்க, சேகர் மாதிரி குளிக்க போறாரு.
சேவியர் குளிக்க போறாரு பாருங்க, அழகா இருப்பாரு.
ஒன்னும் எடுக்காத, நீ என்ன பெரிய ஆளா?
எடுக்காத அப்பெல்லாம் சொல்லக்கூடாது. இங்க பாருங்க, சேவியர் அழகா நடந்து போறாரு பாத்தீங்களா?
சோப்பு சார்.
சிவப்பு ட்ரெஸ், அவர் பேர் சேவியர். அங்க உள்ள ஒரு ஆள் ஆல்ரெடி கிடைக்கிறது வந்து
பாக்கியம் பாக்கியம் டிராவல்ஸ்.
பாக்கியம் டிராவல்ஸ். அவர் தான் இப்ப நீச்சல் பயங்கரமா அடிக்காரு, சூப்பரா அடிக்காரு.
நீ அந்த கடை
எல்லாரும் குளிக்க எல்லாரும் இறங்கிட்டாங்க. அதனால இப்போதோட வீடியோ முடிச்சுக்கிறோம். இதுக்கப்புறம் வீடியோ குளிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீடியோ நாங்க போடுறோம், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
ஆமா, அண்ணன் துணி அலசுறேன், அண்ணன் துணி அலசுறேன்.
அண்ணன் துணி அலசிட்டு இருக்காரு. வீட்டுல துளிக்க துணி அலச வந்து தண்ணி இல்லைன்னு சொல்லி கம்மால வந்து அலசி வந்துட்டு இருக்காரு.
எங்க வீட்டுல தண்ணி கிடையாது.
இதுல பார்த்து
ஆமா, எங்க வீட்டுல தண்ணி கிடையாது, கம்மாலாம் தண்ணி. அதனால இதெல்லாம் அலசுறேன்.
நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்கிறாதீங்க. வீட்டுல தண்ணி இல்லை, தண்ணி கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாயிட்டோம், அதனால வந்து இப்படி அலசிட்டு இருக்காரு.
தண்ணி இல்லை மக்களே, தண்ணி இல்லை.
அங்க வருங்க ஒரு ஆள் நீச்சல் அடிச்சு உள்ள போனாருக்கு ஆளக்கான அந்த
ஆம்புலன்ஸுக்கு சொல்லி அனுப்புங்க.
சரி சும்மா இருங்க. சரியா? ஓகே, நான் குளிச்சு நல்லா என்ஜாய் பண்றோம். குளிச்சு முடிச்சுட்டு ஒரு வீடியோ போடுறோம். பாய்.
எப்படி குளிக்கும் சொன்ன மாதிரி குளிப்போம், ஏமாத்த மாட்டோம்.
கம்மால இருந்து நல்லா என்ஜாய் பண்றாங்க.
ஆமா
சொன்ன மாதிரி கன்ஃபார்ம் என்ஜாய் பண்ணிட்டோம்.
ஆமாண்டா குளிப்போம்.
ஃபர்ஸ்ட் கூட்டு போயிட்டு நரிப்பூர்ல செல்லு விற்கணும்னு சொல்லி கூட்டு போயிட்டாங்க. அதனாலதான் நரிப்பூர் கம்மால குளிக்கல. இப்போ தரக்குள்ள இருந்து குளிச்சுட்டு இருக்கோம் பாருங்க.
பாருங்க, சோப்பு தான் முறை நல்லா வருது தண்ணியில.
ஆமா, தண்ணினா முறை நல்லா தான் வரும்.
நல்லா வருது சோப்பு, நல்ல சுத்தமான சோப்பு, எங்கேயுமே கிடைக்காது. நல்லா கஷ்டப்பட்டு பாருங்க, சோப்பு நல்லா போடுங்க,
அதனால நல்லா குளிச்சு என்ஜாய் பண்றதுக்கு வரணும்னா தரக்குடி கம்மா வாங்க, நல்லா என்ஜாய் பண்ணலாம்.
நல்ல சுத்தமான தண்ணி. பாருங்க, இங்க பாருங்க, பாருங்க.
இன்னைக்கு ஒரு பிடிங்க மாதிரி பிரியாணி மாதிரி குளிக்கிறதுக்கு நல்லா குளிக்கலாம். அடுத்து பிரியாணி வாங்கி வச்சிருக்கோம். சாப்பிட்டு முடிச்சோன்னா பிரியாணி வெளுத்து கட்டுவோம் நாங்க.
ஆமா, பிரியாணி. மத்த எல்லாருமே அங்க போனோம் இங்க போனோமாங்க, நாங்க அப்படி கிடையாது.
நல்லா குளிச்சுட்டு நல்லா பிரியாணி சாப்பிடலாம்.
நல்லா குளிப்போம், நல்லா பிரியாணி சாப்பிடுவோம், அவ்வளவுதான். பாருங்க, சோப்பு எப்படி மரம் வருது பாருங்க.
நல்லா சம்பாத்தியம் பண்றாங்க அங்கிட்டு கடந்துக்கிட்டு. நாங்க இங்க வந்து இப்படி குளிச்சுட்டு இருக்கோம்.
இருக்க செலவு பண்றோம்,
ஆட்டோ வியாபாரத்தை பக்கம் இங்க கிடக்கும்.
பாத்துக்கோங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் குளிச்சு முடிச்சாச்சு. இப்போ வந்து சாப்பிட உட்காந்துருக்கோம்.
சாப்பாடு ஆட்டோ.
சாப்பாடு ஆட்டோல இருக்கு. அந்த ஆட்டோவை ஒருத்தன் குளிச்சு முடிச்சுட்டு ட்ரெஸ் மாதிரி எடுத்துட்டு வரேன்னு இருக்கான். அவன் எடுத்து வந்ததுக்கு அப்புறம் இதுல உட்காந்து சாப்பிட்றோம், என்ஜாய் பண்றோம்.
ஆமா, இதுக்கெல்லாம் காரணம் சேவியர் தான்.
சேவியர்ன மட்டும் தான் காரணம்.
ஆமா, சேவியர் தான்.
அவர் வெக்கப்பட்டு குனிஞ்சிருக்காரு, வேற ஒண்ணும் கிடையாது.
புல் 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 செலவு அவர் தான்.
அவர் தான் பிரியாணி, இங்க வர்ற பெட்ரோல் செலவு எல்லாம் அவர் தான். பிரியாணி வந்துட்டு எல்லாரும் பிரிச்சு சாப்பிட ஆரம்பிக்க போறாங்க பாருங்க.
சாப்பிட்டு மறுபடியும் குளிப்போம், குளிப்போம்.
சாப்பிட்டு மறுபடியும் குளிக்க தான் செய்வோம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஏய்
அவையில ஊசியில போடுவாப்பா. இவன் குளிக்க ஆட்டோ மாத்தி விடல.
இப்போ பாருங்க, இங்க பிரியாணி ஓப்பன் பண்றாங்க. அண்ணன் சேவியர்ண்ணே, சேவியர்னுக்கு லெக் பீஸ் இல்லை, எதுவும் இல்லை.
அணைச்சிக்கிட்டே இருப்பான்.
பிரியாணி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம்.
இது வந்து தயிர் வெங்காயம் பிரியாணிக்கு.
இது யாருக்குமே தெரியாதுல்ல.
சால்னா.
இது யாருக்குமே தெரியாது.
பிரியாணி.
இப்போ சாப்பிட போறோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு குளியல், அதோட வீட்டுக்கு கிளம்பிடுவோம். பாய், அடுத்த வீடியோல சந்திப்போம்.
பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் பல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.